இப்போ சயின்ஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கிலோமீட்டர் பர் மணி ஈக்குவல் டு அஞ்சு பை பதினெட்டு மீட்டர் பர் வினாடி. ஸோ இது வந்து நம்ம சம்ஸ் போடுறப்பெல்லாம் வந்து இது யூஸ் பண்ணுற வேல்யூவு. ஸோ ஒரு கிலோனாலே தௌசண்ட்றது நம்மளுக்கு தெரியும். ஒரு கிலோ அப்படின்னாலே ஆயிரம், ஒரு கிலோமீட்டர் ஈக்குவல் டு ஆயிரம் மீட்டர். ஒரு மணி நேரத்தை வந்து வினாடிக்கு மாற்றுறப்ப மூவாயிரத்தி அறநூறு வரும். இது ஆல்ரெடி பழைய ஷார்ட்ஸ்லேயே நான் போட்டிருப்பேன். ஒரு மணி நேரம் ஈக்குவல் டு அறுபது நிமிடம், ஒரு நிமிடம் ஈக்குவல் டு அறுபது வினாடி. அப்போ நம்ம அங்கே வந்து ஒரு மணி நேரத்தை வந்து என்ன பண்ண போகிறோம், நிமிடத்துக்கு மாற்ற போகிறோம். ஸோ அறுபது இன்ட்டு அறுபது, ஆறாயிரம் முப்பத்தாறு, ரெண்டு ஜீரோ. ஸோ இப்போ ஒரு கிலோமீட்டர் பர் ஹவர்ஸை வந்து ஒரு எதுக்கு மாற்றுறோம், நம்ம மீட்டர் பர் செகண்டுக்கு மாற்றணும். அப்போ ஒரு kilometre equal to thousand metre divided by இந்த ஒன் ஹவரை நம்ம எப்படின்னு மாற்றிருக்கோம், செகண்ட்ஸுக்கு மாற்றுறோம் இல்லையா, மூவாயிரத்தி அறநூறு செகண்ட்ஸு. ஸோ ரெண்டு ஜீரோக்கு அடித்தாச்சு, ஐரெண்டா பத்து, ஓரெண்டா ரெண்டு, என் ரெண்டா பதினாறு. ஸோ இதுதான் வந்து ஒரு ம ஒரு கிலோமீட்டர் பர் ஹவரை வந்து அஞ்சு பை பதினெட்டு மீட்டர் பர் செகண்ட். ஸோ தான் இதுதான் இந்த value. One kilometre per மணி ஈக்குவல் டு அஞ்சு பை பதினெட்டு மீட்டர் பர் வினாடி.